முதல் மாதம் சம்பளத்தை வாங்கிட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு செந்தில் எல்லாத்துக்கும் வந்து கிஃப்ட்டு ட்ரெஸ்ஸு எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு எல்லாருமே நல்லா இருக்குதுன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ சுகன்யா வராங்க. சுகன்யா சொல்கிறாங்க, இதுதான் சான்ஸு, அவனை எப்படியோ டென்ஷன் பண்ணணும், இப்படிலாம் சந்தோஷமாக இருக்கவள விடக்கூடாது, மீனா நம்மளை என்ன திட்டு திட்டுனா அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு, என்னமோ ஏன் செந்தில் நீயும் கஷ்டப்பட்டு நீயே பரீட்சை எழுதி கவர்மெண்ட்டில் நேர்மையாக வேலை வாங்கி சம்பளம் வாங்கின மாதிரி எல்லாம் வந்து எல்லாத்துக்கும் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்து சந்தோஷப்படுத்திட்டு இருக்கேன். காசு தானே, யார் வேணால் லஞ்சம் கொடுத்து வேலை வாங்கலாம், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே எல்லாருமே அப்படியே முகமே மாறுது. அப்போ வந்துட்டு மீனா, ஏங்க உங்களுக்கு ஒரு தடவை சொன்னால் தெரியாதுங்க, எதுக்கு எங்கள் விஷயத்தில் திரும்ப திரும்ப இங்கே தலையிடுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதென்ன மீனா, ஒரே குடும்பமாக இருக்கோம், நான் வந்துட்டு சொல்கிறதுல என்ன இருக்குது, உண்மைத்தானே நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லாருமே வாங்கின கிஃப்டெல்லாம் வாங்கின வாக்கில் அப்படியே வைக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இங்கே பாருங்க, யாரும் எதுவும் நினச்சிக்காதீங்க, அவங்களுக்கு இப்படி அடுத்தவங்க சந்தோஷத்தை கெடுக்கிறதா வேலையை போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு மீனா, தேவையில்லாமல் நீ இப்படிலாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏங்க என்னை பார்த்து இப்படி மீனா பேசிட்டு இருக்கா, நீங்கள் எதுவுமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனியிட்ட கேட்குறாங்க. பழனி சொல்கிறாங்க, மீனா சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது, யாருமே சந்தோஷமாக இருக்கக்கூடாது இல்லை உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படிலாம் சொல்ல வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ அப்போ வந்துட்டு கோமதி சொல்கிறாங்க, இங்கே பாரு, தேவையில்லாத நீ பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, அவன் என் பையன் என்னை லஞ்சம் வாங்கினா ஏதோ பண்ணா, மொத்தத்தில் வேலை இப்போ வேலை செஞ்சு தானே சம்பாரிச்சிட்டு வந்திருக்கிறான், அந்த பணம் தானே அது, அந்த பணத்தில் தானே இவன் வந்து எங்களுக்கு எல்லாத்துக்கும் பொருள் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான், அதில் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது இல்லைங்க அப்படின்னு சொல்லி, பாரு உன் வேலையை என்னமோ போய் பாரு, ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட சொன்னதா, ஒழுங்கா இங்கே இருக்கிறனா இரு, அப்படி இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேங்கிறத அப்புறம் எனக்கு தெரியாது பார்த்துக்கோ, டே பழனி கம்முன்னு போக சொல்லிடுடா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, அக்கா சொல்கிறது உனக்கு காதில் கேட்கலையா, போ உள்ள அப்படின்னு சொல்லி திட்டி விட்டுறாங்க. அப்போ வந்துட்டு கோமதி யோசிக்கிறாங்க, இவளை வச்சிருந்தா வீட்டில் நம்ம நிம்மதியாகவே இருக்க முடியாது போல இருக்குது, அந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கும் வந்துட்டு புணக்க போடுறதே இவளுக்கு வேலையை போச்சு அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ மீனாட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு மீனா, இதெல்லாம் நீ மனசில் வச்சுட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு, நான் வச்சுக்கிறது இல்லை, அவர் மனசு ரொம்ப வருத்தப்படும், அவர் 10-15 நாளாக வந்துட்டு லிஸ்ட் எடுத்து போட்டு இது இது இவங்களுக்கு வாங்கணும், இது இவ்வளோ வாங்கணும், இந்த மாதம் சம்பளத்தில் இவ்வளோ வாங்கலாம், அடுத்த மாதம் சம்பளத்தில் இது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் வாங்கி கொடுக்கணும்னு சந்தோஷப்பட்டு பார்த்து பார்த்து ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்திருக்காரு. அவர் மனசு கஷ்டப்படுற மாதிரி இப்படி பேசினா எனக்கு கோவம் வராதாங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. உன் கோவம் நியாயமானதாம்மா, இல்லைன்னெல்லாம் சொல்லலை, அதுக்காக வந்துட்டு நீ இப்போ எதுவும் மனசில் வச்சுக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் நீ மனசில் எதுவும் வச்சுக்காதடா அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல விடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் திங்ஸை கொடுத்துட்டு உள்ள ரூம்குள்ளேயும் போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் மீனாட்ட கேட்குறாங்க, ஏன் மீனா நான் கஷ்டப்பட்டு பரிச்சு எழுதி வாங்கியிருக்கணும், காசு கொடுத்து வாங்கியிருக்கக்கூடாதோ அப்படின்னு சொல்கிறாங்க. விடுங்கங்க, அவங்க ஏதோ அப்படி தான் பேசிகிட்டு இருப்பாங்க, அன்றைக்கி அப்படி தான் எங்கள் அப்பா வந்தப்போ தேவையில்லாமல் பிரச்சனை இழுத்து விட்டாங்க, இன்றைக்கி இதுதான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு என் மேலே எப்பவுமே கோவம் இருக்க தான் செய்யுது, அதனால் ஏதாவது வழியில் வந்துட்டு வெளியில் காமிக்கணுங்கிறக்காக இது மாதிரிலாம் என்னை சுற்றி இருக்கவங்க என்னோட இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து ஏதாவது சங்கடத்தை கொடுக்கணும்னு பேசிகிட்டு இருக்காங்க, அதெல்லாம் நீ மனசில் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் இங்கே ஏ ராஜி வெளியில் வா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சத்தம் போட்டு கூப்பிட்றாங்க சக்திவேல். இதை கேட்டு ராஜி, என்ன சித்தப்பா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னாச்சா, என் பையனையும் என்னையும் பிரிக்க பார்க்குறதானே நீ அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பிரிக்க பார்க்குறேன்னா, நான் சிவனே எங்கே இருக்கேன், நான் என்ன பண்ண உங்களையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கோமதி வந்துடுறாங்க. ஏன்டா என் மருமகளை எதுக்கு இப்படி தான் பேசிட்டு இருக்கிற நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன் மருமகளா மருமக, என் பையனை என்னையும் வந்து 5 நிமிஷம் என் பையன்கிட்ட அன்றைக்கி பேசிகிட்டு இருந்தா பேசுனதில் இப்போ என் பையன் நான் பண்ணதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி எனக்கு எதுக்கு என் திரும்பி பேசிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மைத்தானே சொல்கிறான் குமரவேலு அப்படின்னு சொல்கிறாங்க.
நீ சொல்லி சொல்லி கெடுத்து தானே வந்துட்டு அவன் இது மாதிரி பழி வாங்கணும்னு சொல்லிட்டு ராஜிக்கு இது மாதிரிலாம் அரசிக்கு இது மாதிரிலாம் பண்ணி வச்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நான் உங்கள்கிட்ட பேசவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்கிட்ட பேசலாம், என் வீட்டு மருமகளை கூப்பிட்டு பேசினா பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற கரெக்டாக முத்துவேலு, எதுக்குடா இப்போ அங்கே போய் மறுபடியும் வம்பிழுத்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா உன் பொண்ணு கம்முனே இருக்க மாட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பண்ணா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஆமாம் முன்னாடி உங்களை ரோட்டில் பார்த்து பேசிகிட்டு இருந்தா, பேசுனதுக்கப்புறம் உங்கள் மனசே மாறி போச்சு. இப்போ அடுத்து என் பையனை பார்த்து பேசிகிட்டு இருந்தா, இப்போ என் பையன் மனசு மாறி நான் பண்ணுறதெல்லாம் தப்பு தான், நான் தான் சொல்லி கொடுத்து என் வாழ்க்கையை கெடுத்துட்டேன் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறான். இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா போக சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. குமரவேல் சொல்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன மொத்த குடும்பமும் வந்துட்டு இந்த ராஜி பக்கம் திரும்பிட்டீங்க போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, உண்மையை தான் அவன் சொல்கிறான், அதைத்தான் நானும் சொல்கிறேன், மற்றபடி நான் யார் பக்கமும் திரும்பவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக அப்போ தான் வராங்க. ஏன்டா குமரவேல் சொல்கிறதுல குமரன் சொல்கிறதுல என்னடா தப்பு இருக்குது? அவன் சொன்னபடி நீ தேவையில்லாமல் வந்துட்டு ஏற்ற வீட்டு பழி வாங்கணும் பழி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டே திரும்ப திரும்ப இருக்கங்காட்டி தானே இப்போ அவனே தலையில் மண்ணை வாரி போட்ட மாதிரி உட்காந்துருக்கான். அவனுக்கு வாழ்க்கை நீ எப்படி இருக்குன்னே தெரியல, கோர்ட்டில் என்ன தீர்ப்பு கொடுக்க போகிறாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கோர்ட்டில் தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னா அதான் அந்த வீட்டில் இருக்கிறவங்களாம் நல்லவங்களாச்சே, அவங்க தான் கேஸை வாபஸ் வாங்க வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாங்க. அதானே பார்த்தா அங்கே சுற்றி இங்கே சுற்றி எங்கே வந்து நிற்கிறான் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. இங்கே பாரு, உங்கள்கிட்டலாம் வந்து யாரும் வந்து இப்போல்லாம் வந்து கெஞ்சிட்டுலாம் நிற்கல, சொல்கிற நீங்கள் தான் ரொம்ப நல்லவங்களாச்சே, அதனால் கேஸை வாபஸ் வாங்கிட்டு ஒரு தடவை மன்னிச்சு விட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவன் தான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டான், இந்த ராஜி வந்து இப்படி தான் பண்ணியிருப்பான்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம், கடைசியில் வந்து எப்படி கல்யாணம் ஆக்கிற விஷயம் இப்போ தான் எனக்கு தெரிஞ்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அட்ரா சக்கை, எப்படி வந்து டேரெக்டாக கேட்க முடியாமல் எப்படி சுற்றி வளைச்சு பையன் கோவிச்சுக்கிட்டான் அப்படி இப்படின்னு எப்படி வம்பிழுத்து கேட்குறான் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தலைகீழ நின்னாலும் சரி, நானே சம்மதம் சொன்னாலும் அவரெல்லாம் கண்டிப்பாக வந்துட்டு கேஸை வாபஸ் வாங்க சொல்லவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ மறுபடியும் வந்து அப்போ தான் வந்துட்டு இங்கே பாரு, அவன் ஏதோ கேட்டுட்டு போகிறான், நான் கேட்குறேம்மா, ஒரே ஒரு தடவை மட்டும் வந்துட்டு அந்த குமரவேலை மன்னிச்சிருவேன், அவன் முன்னாடி மாதிரிலாம் கிடையாது, தப்பு பண்ணிருந்தான்னு சொல்லிட்டு உணர்ந்து பண்ணிட்டு இருக்கிறான், அவனை வேணால் மன்னிப்பு கேட்க சொல்கிறேன் நான் அப்படின்னு சொல்கிறாங்க. மன்னிப்பு கேட்டால் போனால் மானம் மரியாதை எல்லாம் வந்துருமா, இல்லை வந்துட்டு அரசிக்கு தான் கல்யாணம் ஆயிருமா, சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ மட்டும் ஊன்னு சொல்லி சொல்லு, நீ மாப்பிள்ளைகிட்ட நானும் வேணால் பேசுகிறேன், அவன் வந்து பேசி எப்படியாவது வந்து குமரவேலுக்கும் அரசிக்கு கல்யாணம் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்து இங்கே கதிர் வந்துடுறாங்க. இங்கே பாருங்க அம்மச்சி, நீங்கள் இந்த பேச்சு பேசுனங்காட்டி நான் விடுறேன், வேறு யாராவது பேசியிருந்தாங்கன்னா அவ்வளோதான், போயும் போய் அவங்களுக்கு போய் மறுபடியும் என் தங்கச்சியை கொண்டு போய் கொடுப்பாங்களா யாராவது, நீங்கள் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக குமரவேல் உள்ளேருந்து வெளில வராங்க. எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் கேஸை வாபஸ் வாங்கணும் அப்படிங்கிறக்காகலாம் நான் மன்னிப்பு கேட்கல, அதே போல் அரசு என்னை கல்யாணம் பண்ணி வைங்க அப்படிங்கிறக்காகலாம் நான் மன்னிப்பு கேட்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற கதிர், டே இங்கே பாரு, நானும் போனால் போதும்னு விட்டு வச்சுட்டு இருந்தேன், சும்மா எதுக்குடா என் தங்கச்சி பொம்பளுக்குற அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க போகிறாங்க. இதை பார்த்துட்டு என் கண்ணு முன்னாடி என் பையனை நீ அடிச்சிடுவியா நீ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா நீங்கள் விடுங்கப்பா, உங்களால் தான் எனக்கு இத்தனை பிரச்சனையும் தேவையில்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடா உனக்கு தாண்டா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணதும் போதும், எனக்காக வந்துட்டு நீங்கள் என்னென்ன பண்ணீங்கிறதும் போதும், தயவுசெய்து இது இனிமேலாவது என்னை நிம்மதியாக இருக்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரவேல் போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் சொல்கிறாங்க, அப்போ தான் இங்கே பாரு, நான் தான் சொல்கிறேன்ல, குமரவேல் முன்னாடி மாதிரிலாம் கிடையாது, மனசு மாறிட்டான், இவன் தான் அந்த சக்திவேல் தான் கோவப்பட்டு திரியிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ முத்துவேல் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க ஆமாம் நீ போய் சும்மாலாம் கேட்டுருக்காத, அவங்களுக்கே விருப்பம் இருந்தால் கேஸ் வாபஸ் வாங்குறேன்னா வாங்கட்டும், அப்படி இல்லைன்னா கோர்ட்டு பார்த்து என்ன தண்டனை கொடுக்குறாங்களோ கொடுத்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்து உள்ளே வந்ததுக்கப்புறம் கோமதி யோசிக்கிறாங்க, ஏ உண்மையாலுமே இந்த குமரவேல் வந்து மனசு மாறிட்டானோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்துட்டு கரெக்டாக ராஜி சொல்கிறாங்க, ஆமாங்க அத்தை, நான் 2 நாளுக்கு முன்னாடி கூட பார்த்து பேசினேன், அவன் முன்னாடி மாதிரிலாம் இல்லை, எகிரிட்டெல்லாம் கூட பேசவே இல்லை, ரொம்ப அமைதியாயிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் ஜெயிலில் போய் 4 நாள் அடைச்சாங்கல்ல, அப்போ தான் அவனுக்கு புத்தி வந்திருக்கும், அவங்க அப்பா பண்ணதெல்லாம் தப்புன்னு இப்போ தான் சொல்லிட்டு இருப்பான் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நீ வேறம்மா, அவன்லாம் நடிப்பானா இருக்கும்,
நம்ம கேஸ் வாபஸ் வாங்கலாம் கண்டிப்பாக அவன் ஜெயிலுக்குள்ளே போய் கழிதுமா அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரிஞ்சிருக்கும். அதனால தான் ஏதாவது சீனை போட்டு பிரச்சனை பண்ணி ஏதாவது பண்ணி நம்மகிட்ட டேரெக்டாக கேட்க முடியாதுல்ல, கேட்டால் ரொம்ப அசிங்கமாக போயிடும். அதனால தான் வந்துட்டு இப்படியெல்லாம் அவங்க அப்பாவை விட்டு அதை பண்ணி இதை பண்ணி அப்படியே ஆக்ட் பண்ணி வந்துட்டு பண்ணிகிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு அரசி சொல்கிறாங்க, இல்லைம்மா நானும் தான் கவனிச்சா இருந்தேன், உண்மையாலுமே கொஞ்சம் ஃபீல் பண்ணுவான் தான் போல இருக்குது. ஆனால் எக்காரணத்தை கொண்டு அப்பாவே மன்னிச்சிடலாம்னு சொன்னால் கூட நான் வந்து மன்னிக்கவும் மாட்டேன், கேஸை வாபஸ் வாங்கவும் மாட்டேன், கொஞ்சம் நஞ்ச தப்பாக பண்ணுனா அவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற அவங்க கோமதி சொல்கிறாங்க, எந்த எப்படியோ அவனுக்கு தண்டனை கிடைக்கணும், தண்டனை கிடைச்சாதான் எங்கள் அண்ணனுடைய ஆட்டமெல்லாம் கொஞ்சமாவது அடங்கும். என்ன ஆட்டம் ஆடிட்டாங்க, நம்மளை பழி வாங்கணும். இன்றைக்கி வந்து நம்ம போய் கேஸ் வாபஸ் வாங்குறோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நாளைக்கு என்ன பண்ணுவானுங்க, திரும்ப மறுபடியும் ஏதாவது புது பிரச்சனை இழுத்துட்டு வருவாங்க. இப்போ தான் வந்து ராஜுக்கு எப்படி கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் பண்ணது தப்புன்னு சொல்லி தெரிஞ்சிருக்கும் போல இருக்குது. இதுக்கு நடுவில் எங்கள் அம்மா வேறு ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு, கல்யாணம் கல்யாணம் அவன் கேடு கட்டவனுக்கு அவனுக்கு கல்யாணம் வேறு, என் பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்காமல் வீட்டில் சும்மா இருந்தாலும் பரவாயில்ல, அரசிக்கு போயும் போய் அந்த கேடு கட்டவனுக்கு நம்ம கல்யாணம் பண்ணி வைப்பேனாமா, இதெல்லாம் உங்கள் அப்பா காதில் கேட்டாருன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக பாண்டியன் வந்துடுறாங்க. என்னாச்சு பேசுறது ரோடு வரைக்கும் கேட்குது சத்தம், என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா சொல்லு கோமதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அப்புறம் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ஏன் எதிர்த்த மாதிரி இருக்கிறவங்க கம்முனே இருக்க மாட்டாங்களா உங்கள் அண்ணன் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாங்க கேஸ் வாபஸ் வாங்குவீங்களான்னு அப்படி ஜடமடையாக கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் பண்ணி வச்சுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்கள் ஒரு அத்தை ஏற்கனவே இது மாதிரி வந்து இந்த விஷயத்தை வந்து என்கிட்ட பேசினாங்க, அவங்ககிட்ட அப்பயே நான் சொல்லிட்டேன், மற்ற விஷயம் ஏதாவது ஹெல்ப் கேட்டிங்கன்னா என்னால் பண்ண முடியும், ஆனால் வந்து ஒரு அப்பாவாக இருந்துட்டு என் பொண்ணுக்கு நடந்த அநியாயத்தெல்லாம் பார்த்துட்டு சும்மா போக முடியாது, கண்டிப்பாக குமரவேலுக்கு நான் தண்டனை வாங்கி கொடுப்பேன்னு அன்றைக்கே நான் சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாங்க, மறுபடியும் வந்துட்டு எங்கள் அண்ணன் ஏதாவது பேசலாம், பேசினா ஏதாவது நம்ம வந்து சாதுவாகி போய் நம்ம வந்து கேஸை வாபஸ் வாங்கிடுவோன்னு பார்த்தாங்க, நான் மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டேன், கேஸெல்லாம் வாபஸ் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற அரசி சொல்கிறாங்க, அப்பா எக்காரணத்தை கொண்டு அவனுக்கு நம்ம கேஸை மட்டும் வாபஸ் வாங்கவே கூடாதுப்பா, அவனுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு அரசி, உனக்கு நானும் உங்கள் அண்ணன் வீட்டில் இருக்கிற எல்லாருமே உனக்கு சப்போர்ட்டாக இருக்கோம், இப்படி இருக்கிறப்போ வந்துட்டு நீ கவலையப்படாத, அவனுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம கேஸ் வாபஸும் வாங்க வேண்டாம், தண்டனை வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாத்தையும் வந்து சும்மா கேட்டுட்டு இருக்கிறாங்க சுகன்யா. அந்த பக்கமாக போயிட்டு சுகன்யா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நீங்கள் இவ்வளோ பேசிட்டு உள்ளே வந்துட்டீங்கல்ல, அவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன தெரியுமா சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படி இருந்தாலும் குமரனுக்கு வந்து
கேஸை வாபஸ் வாங்க மாட்டோம், தண்டனை வாங்கி கொடுக்குறது உறுதி தான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எம்புட்டு செலவானாலும் பரவாயில்ல, என் பையனை உள்ளே போகாமல் வெளியில் எடுக்கிறது என் கடமை அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஆனால் வந்து நம்ம கேஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குதே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஸ்ட்ராங்காக இருந்தாலும் பரவாயில்ல, என் பையனை இனிமேல் வந்து ஜெயிலுக்குள்ளே ஒரு நிமிஷம் கூட அனுப்பிச்சிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக குமரவேல் வராங்க. அப்போ சொல்கிறாங்க, இப்போ தேவையில்லாத இதெல்லாம் எனக்கு வேலை, நான் வாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு கம்முன்னு இருந்திருப்பேன், இந்த இது அந்த வீட்டை பழி வாங்கணும் பழி வாங்கணும்னு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து மறுபடியும் என்னைய இப்படி பண்ணிட்டீங்களப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாரு. என்னடா உன்னை வந்து நான் கெட்டு போகட்டுமாடா சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஊர் உலகத்துலலாம் பசங்களை தப்பு பண்ணாதீங்கன்னு சொல்லி வளர்த்துவாங்க, ஆனால் நீங்கள் மட்டும்தான்ப்பா அந்த வீட்டை ஏதாவது பண்ணணும் ஏதாவது பண்ணணும்னு சொல்லி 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 என்னை இப்படி ஆக்கிட்டீங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் என்னடா நம்ம குடும்பத்துக்காக தான்டா பண்ணோம், நம்ம குடும்பத்துக்காக தான் இப்போ தான் ராஜி போய் அங்கே சந்தோஷமாக வாழ்கிறா. இப்போ நான் என் வாழ்க்கை இப்போ நான் எல்லாம் ஜெயிலுக்குள்ளே போயிட்டு வெளில வந்தேன்னா என் வாழ்க்கையே போயிடும். அதுக்கப்புறம் நான் என் வாழ்க்கையை பற்றி நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ முத்து வராரு. கரெக்டாக வந்துட்டு பார்த்தியானா என் பையன் எப்படி புலம்பிட்டு இருக்கிறான்னு, உனக்கு இதெல்லாம் காது கொடுத்து கூட நீ கேட்க மாட்டேல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா உன் பொண்ணு தான் அங்கே சந்தோஷமாக இருக்கிறாளே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா பேசிட்டு இருக்கிற, உன் பையன் என் பையனை பிரித்து பேசிட்டு இருக்கிற, நான் தான் குமரவேலை ஏதாவது பண்ணி வெளில எடுத்துருன்னு சொல்லிட்டு இருக்கிறேன்ல, அப்புறம் எதுக்கு வெளில போய் அப்படியே நீ பேசிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி திட்டுறாரு.